பூங்காற்று திரும்புமா? உன்னை வீதியில் சந்தித்தேன், இன்னும் வீதியிலேயே நிற்கிறேன் நீ வருவாயென. உன்னை வீதியில் நான் சந்தித்தேன், இன்னும் வீதியிலேயே நிற்கிறேன் நீ வருவாயென. என் வழியெங்கும் உன் உருவங்கள், என் நினைவெங்கும் உன் ஞாபகங்கள். என் வழியெங்கும் உன் உருவங்கள்தான், என் நினைவெங்கும் உன் ஞாபகங்கள்தான். திரும்பியும் விரும்பியும் தேடுகிறேன் நான் தொலைத்த காதலை. நான் திரும்பியும் விரும்பியும் தேடுகிறேன் நான் தொலைத்த காதலை. காணாத பொருளை கண்டது போல உன்னை கண்டேன் நான். நான் காணாத பொருளை கண்டது போல கண்டேன் உன்னை. இதயம் ஆரவாரம் செய்து வாங்கியது உன்னை. என் இதயமோ ஆரவாரம் செய்து வாங்கியது உன்னை. உன் ஞாபகம் எனக்குள் முத்தி பெற்றது. உன் ஞாபகமோ எனக்குள் முத்தி பெற்றது. மரங்களிடமும் பறவைகளிடமும் பேச வைக்கின்றது. மரங்களிடமும் பறவைகளிடமும் என்னை பேச வைக்கின்றது. இரவு நேரங்களில் ஆந்தை போல் விழித்திருக்கிறேன் உன் நினைவால். நான் இரவு நேரங்களில் ஆந்தை போல விழித்திருக்கிறேன் உன் நினைவால். உன்னை நேசித்த பிறகு எதையுமே நேசிக்க முடியவில்லை. உன்னை நேசித்த பிறகு என்னால் எதையுமே நேசிக்க முடியவில்லை. உன் கவிதைகளை வாசித்த பிறகு வேறு எதையுமே படிக்க முடியவில்லை. நான் உன் கவிதைகளை வாசித்த பிறகு வேறு எதையுமே படிக்க முடியவில்லை. அப்படி என்னதான் செய்தாய் என் மனதை? நீ அப்படி என்னதான் செய்தாய் என்னுடைய மனதை? உன்னை நினைக்காத நேரமென்றால் அது மரணமாகத்தான் இருக்கும். நான் உன்னை நினைக்காத நேரமென்றால் அது என் மரணமாகத்தான் இருக்கும். என் நினைவு உனக்கு மறந்திருந்தாலும், என் நினைவு உனக்கு மறந்திருந்தாலும், நான் தந்த முத்தங்கள் உன்னை என்னிடம் இழுத்து வராதா? நான் தந்த முத்தங்கள் என்னிடம் உன்னை இழுத்து வராதா? பூஞ்சோலை காத்திருக்கு பூங்காற்று வரவுக்கு. அந்த பூஞ்சோலை காத்திருக்கு இந்த பூங்காற்று வரவுக்கு, இந்த பூங்காற்று வரவுக்கு.